அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கை மறுமையுடைய வாழ்க்கையுடன் ஒப்பிடுகையில் மிகவும் குறைந்த காலமாகத்தான் இருக்கின்றது. மறுமையுடைய வாழ்க்கை அது நீளமான ஒரு வாழ்க்கை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலக வாழ்க்கையை நமக்கு அமல்கள் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹு தாலா ஆக்கி தந்திருக்கின்றான். அந்த வகையில் இந்த உலக வாழ்க்கையில் எவர் அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் வாழ்வாரோ அவர் வெற்றி அடைவார். எவர் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவுக்கு கட்டுப்படாமல் மனம் போன போக்கில் வாழ்வாரோ அவர் அழிவிலே போய் சேருவார். அந்த வகையில் இந்த உலகில் வாழ்ந்து முஃமின்களாக வாழ்ந்து முஃமின்களாக மரணிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா சுவர்க்கத்தை வழங்குவதாக வாக்களித்திருக்கின்றான். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தஆலா வெகுமதியாக சுவர்க்கத்தை வழங்குகிறான். இந்த சுவர்க்கத்திலே முஸ்லிம்களை தவிர வேறு யாரும் பிரவேசிக்க முடியாது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், லா தத்ஹுலுல் ஜன்னத இல்லா நஃப்சும் முஃமினா. முஃமினை தவிர சுவர்க்கத்தில் யாருக்குமே உள்நுழைய முடியாது. இந்த சுவர்க்கத்தை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கு மாத்திரமே அல்லாஹு தஆலா வைத்துள்ளான். சுவர்க்கம் என்பது சாதாரணமான ஒரு இடம் அல்ல. சுவர்க்கம் என்பது இன்பங்கள் நிறைந்த ஒரு இடம். சுவர்க்கத்திலே அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு ஏராளமான இன்பங்களை அல்லாஹு தஆலா தயார் செய்து வைத்துள்ளான். கண்கள் பார்த்திடாத, காதுகளால் கேட்டிடாத ஏராளமான இன்பங்களையும் பாக்கியங்களையும் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுகின்றார்கள். இமாம் அஹ்மத், இமாம் திர்மிதி, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். சுவர்க்கவாசிகள் நாளை மறுமையிலே அவர்கள் சுவர்க்கத்தில் நுழைந்தால் ஒரு மலக்கு சொல்லுவார், ஒரு மலக்கு அழைப்பு விடுப்பார், சுவர்க்கவாதிகளே, யா அஹ்லல் ஜன்னா, சுவர்க்கவாசிகளே, இன்னலக்கும் அன் தசிஹு ஃபலா தஸ்கமு அபதா, இன்னலக்கும் அன் தசிஹு ஃபலா தஸ்கமு அபதா, உங்களுக்கு இங்கே ஆரோக்கியமாக வாழலாம், உங்களுக்கு நோய்கள் எதுவும் ஏற்பட மாட்டாது. வ இன்னலக்கும் அன் தஹ்யௌ ஃபலா தமூது அபதன், இங்கே நீங்கள் வாழலாம், உங்களுக்கு மரணம் கிடையாது. வ இன்னலக்கும் அன் தஷிப்பு ஃபலா தஹ்ரமு அபதா, இங்கே உங்களுக்கு இளமையுடன் வாழலாம், உங்களுக்கு முதுமை வயோதிபம் கிடையாது. வ இன்னலக்கும் அன் தன்அமு ஃபலா தப்அசு அபதா, இங்கே உங்களுக்கு இன்பமாக வாழலாம், எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு சஞ்சலமும் கிடையாது என அந்த மலக்கு சொல்லுவார். அந்த வகையில் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இவ்வாறு ஏராளமான பாக்கியங்களை இந்த முஃமின்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சுவர்க்கம் என்பது ஒளிமயமான ஒரு இடம். சுவர்க்கம் என்பது கோட்டைகள் நிறைந்த இடம். சுவர்க்கம் என்பது மாளிகைகள் நிறைந்த ஒரு இடம்.
அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த சுவர்க்கத்தை முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா இலவசமாக அவனுடைய அருளை கொண்டு அல்லாஹு தஆலா வழங்குகிறான். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா முஃமின்களுக்கு, முஃமினாக மரணிக்கக்கூடியவர்களுக்கு சுவர்க்கத்தை தருவதாக வாக்களித்துள்ளான். என்றாலும் அந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் முஃமின்களுக்கு வழங்குவது கடமை கிடையாது. அது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய ஒரு அருட்கொடை. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், அந்த முஃமின்களுக்கு சொல்லப்படும் நாளை மறுமையில் அந்த முஃமின்களுக்கு ஒரு மலக்கு சொல்வார். இதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், ஊரிஸ்துமூஹா பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்த அமல்களுக்கு இந்த சுவர்க்கம் உங்களுக்கு அனந்தரமாக வழங்கப்பட்டுள்ளது என்பதாக அந்த மலக்கு சொல்வார். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு நாளை மறுமையிலே சுவர்க்கத்தை வழங்குவதை வாரிசுரிமை சொத்துக்கு, அனந்தர சொத்துக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உவமானப்படுத்தி கூறியிருக்கின்றான். ஒரு வாரிஸ், ஒரு அனந்தரக்காரர் அந்த சொத்தை அவர் எந்த ஒரு பகரமும் இல்லாமல் இலவசமாக பெற்றுக்கொள்வார். அதுபோல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே நல்லமல் புரியக்கூடிய முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா இலவசமாக எந்த ஒரு பகரமும் இல்லாமல் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான். எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்து சுவர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.